வீடுகளுக்கு, வணிக நிறுவனங்களுக்கு உங்களுக்கு எப்படியெல்லாம் அவங்களுக்கு வந்து மானியம் வாங்கி அவங்க உடனடியாக அவங்க சோலார் மாத்திக்கணும் அப்படிங்கிறது வந்து அவங்களோட மனசு தான் இடம் கொடுக்கணும் இல்லையா?
ஆமா, ஆமா.
ஆமாம், அவங்களுடைய அந்த இபி பில்லை பொறுத்து கூட அவங்க டிசைட் பண்ணிக்கலாம். இன்னொன்று அவங்களுடைய தேவைக்கு அவங்களுடைய அந்த மின்சாரத்தை அவங்க உற்பத்தி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சூரிய சக்தி வந்து அந்த அளவு கை கொடுக்குது, இயற்கை நமக்கு அந்த அளவு வழிவகுக்குதுன்னு சொன்னீங்க. வேற வந்து குறிப்பா சொல்லணும்னா இதை பத்தி சொல்லுங்கய்யா ஒரு ஷார்ட்.
இன்னும் நீங்க அழகா ஒரு விஷயம் வந்து சொன்னீங்க.
ம்.
எப்படினாலும் கரண்ட் பில்லு கட்ட போறோம்.
ஆமா.
அதுக்கு சோலாருக்கு ஒரு லோனை போட்டு இஎம்ஐ கட்டணும்னு வச்சுக்கோங்களேன், 5 வருஷத்துக்கு எல்லா லோன் அடைஞ்சிரும்.
ஆமா. ஆ.
ரெண்டு ஆல்மோஸ்ட் சேமா இருக்கும். இன்னும் சொல்ல போனா வணிக நிறுவனங்களுக்கு நீங்க சோலார் போட்டு ஒரு இஎம்ஐ கட்டினீங்கன்னா அது கரண்ட் பில்லோட கம்மியா இருக்கும்.
ம். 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 ம்.
அந்த இஎம்ஐ கட்டி முடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 5 வருஷத்துக்குள்ள அந்த கடன் அடைஞ்சிரும்.
கரெக்ட். ம். ம்.
மீதி 20 வருஷத்துக்கு வந்து ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டி என்ஜாய் பண்ணலாம்.
ம்.
நம்மளோட மேஜர் செலவுகளில் வீடுகளில் மேஜர் செலவாயிட்டு இருக்கு இன்னைக்கு எலக்ட்ரிசிட்டி பில்லுங்கிறது. அது வணிக நிறுவனங்களில் அது ஒரு மேஜர் செலவாகுது.
ம். ம்.
அது உற்பத்தி நிறுவனங்கள் அதிக மின்சாரத்தை பயன்படுத்தக்கூடியவங்கள அவங்களோட உற்பத்தியில் அதிக செலவு இதுக்கு போகுது. இப்போ அவங்கெல்லாம் இதை வந்து பயன்படுத்திக்கிறது மூலியமா அவங்களோட உற்பத்தி காஸ்ட்டை குறைக்கலாம்.
ம்.
ஸோ அது வந்து மார்க்கெட்டில் இன்னைக்கு வந்து ஸ்டேபிள் ஆகணும் அப்படின்னா யார் வந்து உற்பத்தி காஸ்ட்டை வந்து குறைக்கிறாங்களோ அவங்கள தான் மார்க்கெட்டில் சர்வை பண்ண முடியுது. அதை வந்து பயன்படுத்திக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அந்த விழிப்புணர்வு இல்லாததுனால தான் இது பெருசாக பயன்படுத்தலை.
ம்.
இப்போ வந்து அதை வந்து இப்போ கவர்மெண்ட்டே நிறைய விழிப்புணர்வு முகாம்கள்லாம் நடத்துகிறாங்க.
ம்.
நாங்களே என்ன பண்ணுறோம், எல்லா ஊர்கள்லையும் வந்து மாதத்துக்கு ஒரு ஊரை தேர்ந்தெடுத்து அங்கே விழிப்புணர்வு முகாம் நடத்துகிறோம். அங்கே இருக்கிற நிறுவனங்கள்லாம் கூப்பிடுறோம்.
ம்.
இதை பற்றி நீங்கள் வந்து சோலார் போடுறங்க அப்படின்னு சொல்கிறத விட தெரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் நீங்கள் போடுங்க அப்படிங்கிறத வந்து சொல்கிறோம்.
ம். சரி. இவ்வளோ நேரம் வந்து இந்த சூரிய சக்தியை பத்தி நிறைய விஷயம் சொன்னீங்க. இப்போ நேயர்களுக்கெல்லாம் வந்து ஆர்வமா இருப்பாங்க, யாரை அணுகலாம், என்ன பண்ணலான்ட்டு. அவங்களுக்காக உங்களோட தொலைபேசி எண்களை நம்ம கொடுத்துடலாம். 95 00 21 49 81, 9500214981. இந்த எண்களில் அணுகி உங்களுக்கான தேவைகளை நீங்க பூர்த்தி பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தயாரா இருக்காங்க. நேயர்களே, இதுவரைக்கும் வசந்த அழைப்பு நிகழ்ச்சியில தஞ்சாவூர் விஜயபாலன் அவங்க நிறைய விஷயங்கள் நமக்கு சொன்னாங்க. நேயர்களின் சார்பிலும் நிலையத்தின் சார்பிலும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம் ஐயா. நன்றி.